எல்லாருக்கும் வணக்கம். நேற்றுல இருந்து பல்வேறு செய்திகளை நாங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். www.kalakkalcinema.com வெப்சைட்டில் நிறைய செய்திகள், அண்மையில் ரிலீஸ் ஆகக்கூடிய செய்திகள், கலைஞர் ஐயாவை அவருடைய மறைவில் ஏற்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ முக்கியமான ஒரு காலகட்டம், என்ன செய்தி பதிவு பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னா, கலைஞர் ஐயா அவர்களை marina ல அடக்கம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த உத்தரவு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ பல்வேறு விவாதங்கள், 5 பேர் marina ல யாரையுமே அடக்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த 5 பேருமே தங்களுடைய வழக்குகளை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நீதிபதிகள் பல்வேறு விவாதங்கள், பல்வேறு விஷயங்களை பேசி, பல்வேறு தரப்பினர்களை வைத்து பேசி இப்போ ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. கலைஞர் ஐயா அவர்களை marina ல அடக்கம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு இப்போ வந்திருக்கு. இந்த உத்தரவு கேட்ட உடனே ராஜாஜி அரங்கில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்ததை நம்ம பார்த்திருப்போம். ஸ்டாலின், திமுகவுடைய செயல் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கண் கலங்கிய அந்த ஃபுட்டேஜையும் நம்ம பார்த்திருப்போம். ஸோ marina ல ஐயா அவர்களை புதைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்ததும் எல்லாருக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழனா இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி இருந்தது. என்னதான் அவர் நம்மளை விட்டு பிரிந்தாலும் அவருடைய எழுத்துக்கள், அவருடைய நல்ல திட்டங்கள், அவருடைய பேச்சு எல்லாமே நம்மளுடன் இருந்துட்டே தான் இருக்கும். வரக்கூடிய அரசியல் புது கட்சிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் ஐயா அவர்களை நினைவுபடுத்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லார் மனதிலுமே இருந்துட்டு தான் இருக்கு. வருங்கால சந்ததியரும் கலைஞர் ஐயா அவர்களை மறக்க மாட்டாங்க, அவரை பத்தி படிப்பாங்க அப்படின்ற ஒரு நிச்சயமான ஒரு உறுதிமொழி இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். புதைக்கக்கூடிய இடம் marina வில் ஐயா அவர்களுடைய நினைவிடமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதற்கான வேலைப்பாடுகள் தொடர்ந்து marina வில் நடந்து வருகிறது. ஸோ எப்போ அடக்கம் பண்ணுவாங்க அப்படின்ற நேரத்தை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்றேன்.